எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பணம் உணவில் விரைவில் பர்க்கத் ஏற்பட, அல்லாஹ்வின் கருணை கிடைக்க, தேவைகள் அனைத்தும் நிறைவேற ஓதும் திகீர். இந்த திக்கிரை காலை மாலை 100 முறை ஓதி வந்தால் அனைத்து தேவைகளும் நமது நிறைவேறும். பணத்தில் பர்க்கத் ஏற்படும், உணவிலும் பர்க்கத் ஏற்படும். தேவைகளும் நிறைவேற இந்த திக்கிரை ஓதி வரலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். அல்லாஹு லத்தீஃபு பி இபாதிஹி யர்சுகு மை யஷாவு வஹுவல் கவியுல் அசீஸ். அல்லாஹ் தன் அடியார்களிடம் மிக்க அன்புள்ளவன். தான் நாடியவருக்கு அவன் உணவளிக்கிறான். சகல சக்தி வாய்ந்தவன், யாவற்றையும் மிகுந்தவன் என்று அர்த்தம். இது திருக்குரானில் உள்ள வசனமாகும். இந்த திக்கிரை நாம் அதிகமாக ஓதும் போது மிக விரைவில் நம் தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவான். நம் பணத்தில், உணவில் எல்லாவற்றிலும் பர்க்கத் ஏற்படும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வரவும். எப்பொழுது வேண்டுமானாலும் ஓதலாம். எல்லாவற்றிலும் சிறந்த திக்கிராகும். இதில் அல்லாஹ்வின் பெயர்கள் அடங்கியுள்ளதால் மிகவும் மேன்மைக்குரிய திக்கராகும். அன்புடையோன், பாசமுள்ளவன் என்று அர்த்தம். யா ரஸாகு என்று வருகிறது. உணவளிக்கிறவன். ஹவியு சக்தி வாய்ந்தவன் என்று அர்த்தம். அசீசு யாவற்றையும் மிகுந்தவன் என்று அர்த்தம். ஆகவே நாம் இந்த திக்கிரை ஓதும் போது அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். இந்த திக்கிரை ஓதி காலை மாலை தொழுதுவிட்டு இந்த திக்கிரை ஓதி வந்தால் நம் அனைத்து துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ்வின் கருணையும் கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு மிக்க திக்கிரை நாம் எல்லோரும் அன்றாடம் ஓதி வருவோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. இந்த திக்கிரை தினசரி காலை மாலையும் அல்லது ஐவேளை தொழுகையிலும் லுஹா தொழுகையிலும் வியாழன் வெள்ளியில் அதிகமாகவும் ஓதி வரலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா.